இந்த அரசு ஒருதலை பட்சமாக செயற்படுவது உண்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த அரசு இடதுசாரி அரசு. எதிர்க்கட்சி தலைவர் கூட நேற்று கேள்வி கேட்கின்றார், பௌத்த சாசன அமைச்சுக்கு என்ன நீங்கள் முன்னுரிமை கொடுத்தீர்கள் என்று. நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரிதான், எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரிதான், உங்களது இனம் சார்ந்து உங்களது மதம் மதம் சார்ந்து சிந்திக்கிறவர்களாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளான் என்பதனை இந்த இடத்திலே கூறி குறிப்பாக கூற விரும்புகின்றேன். எங்களது இனத்துக்காக விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள், பொதுமக்கள் இறந்த அந்த இடங்களை, அந்த புனிதமான இடங்களை, அந்த கண்ணியமான இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அந்த முப்பத்தி ரெண்டு துயிலுமில்லங்களையும் நீங்கள் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் பொறுப்பு கொடுக்க வேண்டும். அந்த இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்ற இராணுவ பிரசன்னத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும். நீங்கள் நிதி ஒதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அந்த இடங்களுக்கான நிதி ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்ப பாதுகாப்போம் என்பதனை இந்த இடத்திலே தெளிவாக கூற கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக இந்த பௌத்த சாசன அமைச்சு, பௌத்த சாசன கலாச்சார அமைச்சு, இந்த பௌத்த சாசன கலாச்சார அமைச்சு என்பது இந்த அரசிலே இருக்கின்ற மிகப்பெரிய தவறு அதாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த அரசு இடதுசாரி அரசு, அதாவது சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி வருகின்றார்கள். மதங்களுக்கு சமத்துவம், இனங்களுக்கு சமத்துவம், மொழிக்கு சமத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இங்கே குறிப்பாக பௌத்த சாசன அமைச்சு, ஏனைய இந்து கலாச்சார அமைச்சோ அல்லது முஸ்லிம் விவகாரங்களுக்கான அமைச்சோ அல்லது கிறிஸ்தவ விவகாரங்களுக்கு அமைச்சோ அதிலே உள்வாங்கப்படவில்லை. ஆகவே இதிலிருந்து இந்த அரசு ஒருதலை பட்சமாக செயற்படுவது உண்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. ஏன் இந்த பௌத்த சாசன அமைச்சிடம் எதிர்க்கட்சி தலைவர் கூட நேற்று கேள்வி கேட்கின்றார், பௌத்த சாசன அமைச்சுக்கு என்ன நீங்கள் முன்னுரிமை கொடுத்தீர்கள் என்று. ஆகவே இங்கு பார்க்கின்ற பொழுதோ நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரிதான், எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரிதான், உங்களது இனம் சார்ந்து உங்களது மதம் மதம் சார்ந்து சிந்திக்கிறவர்களாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள். என்றால் நீங்கள் தனியாக பௌத்த அமைச்சை உருவாக்கி இருக்கின்றீர்கள், ஏனைய ஏனைய மதங்களுக்கான, ஏனைய மொழிகளுக்கான, இனங்களுக்கான அமைச்சு உருவாக்கப்படவில்லை. இதில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவரும் என்ன முன்னுரிமையை கொடுத்தீர்கள் பௌத்த சாசனத்துக்கு என்று கேட்கின்றார். ஆகவே நீங்கள் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளான் என்பதனை இந்த இடத்திலே கூறி குறிப்பாக கூற விரும்புகின்றேன். இதில் நீங்க மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நீங்கள் இடதுசாரி அரசு, விசேடமாக கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்த தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அதாவது இடதுசாரி கொள்கையோடு போராடிய ஒரு மாவீரரின் நினைவாக, ரோகண விஜயவீர் அவர்களின் நினைவாக இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நாளிலே ரோகண
Honorable Kavindran Kodeeswaran, you have two more minutes.
இந்த நாளிலே ரோகண விஜயவீர் அவர்கள் இலங்கை அரச படையினாலே கொல்லப்பட்டார். அதிலே ஜேவிபி வீரர்கள் பல்லாயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் நினைவாக அந்த நினைவஞ்சலி செலுத்தப்படுகின்றது. இந்த நினைவஞ்சலியிலே நாங்களும் அந்த அனுதாபத்தை ஒரு இடதுசாரி கொள்கையோடு போராடிய வீரன் என்ற வகையிலே நாங்கள் எங்களது அஞ்சலியை செலுத்த விரும்புகின்றேன். விசேடமாக இந்த கார்த்திகை மாதத்திலே, இந்த கார்த்திகை வீரர்கள் தினத்திலே, கார்த்திகை மாதத்திலே மாவீரர்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடகிழக்கிலே மாவீரர்கள் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. வடகிழக்கிலே முப்பத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட மாவீரர் துயிலுமில்லங்கள் இருக்கின்றது. எங்களது இனத்துக்காக, விடுதலைக்காக போராடிய மாவீரர்கள், பொதுமக்கள் இறந்த அந்த இடங்களை, அந்த புனிதமான இடங்களை, அந்த கண்ணியமான இடங்களை பாதுகாக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. இந்த அரசு அந்த மாவீர துயிலும் இல்லங்கள், வடகிழக்கிலே இருக்கின்ற மாவீர துயிலும் இல்லங்கள் முப்பத்தி ரெண்டு துயிலும் இல்லங்கள் இருக்கின்றன. அந்த முப்பத்தி ரெண்டு துயிலும் இல்லங்களையும் நீங்கள் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்களிடம் பொறுப்பு கொடுக்க வேண்டும். அந்த இடங்களை அங்கீகரிக்க வேண்டும். அந்த இடங்களிலே நிலை கொண்டிருக்கின்ற இராணுவ பிரசன்னத்தை நீங்கள் நகர்த்த வேண்டும். இராணுவத்தை அந்த இடத்திலே ஆட்கொண்டிருக்கின்ற இராணுவத்தினரை அந்த இடத்திலே இருந்து அகற்றி மக்கள் சுயாதீனமாக, சுயமாக அவர்கள் அந்த நினைவு கூறலை மேற்கொள்வதற்கான அந்த இடத்தை கொடுக்க வேண்டும்.
Honorable K. Kodeeswaran, your time is up.
அதற்காக இந்த அரசு அந்த இடங்களை அங்கீகரித்து பொதுமக்களுக்கு கொடுக்கின்ற பொழுதோ நீங்கள் நிதி ஒதுக்க தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் அந்த இடங்களுக்கான நிதி ஒதுக்கி அந்த புனிதமான இடத்தை பாதுகாப்ப பாதுகாப்போம் என்பதனையும் இந்த இடத்திலே தெளிவாக கூற கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விசேடமாக இந்த அரசு அதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.